காலையில இந்த சிறப்பு நீதிமன்றத்துல அவர் போட்ட ஒரு இரண்டு சமூக வலைத்தள பதிவு சம்பந்தமாக நீதிபதி அவர்கள் தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க அதை பரிசீலித்துக் கொண்டிருக்கிறோம் ஆர்டர் காப்பி கைக்கு வரலீங்கன்னா முழுமையாக பாரதிய ஜனதா கட்சி அண்ணன் ஹெச்ராஜா அவர்களோடு நிற்கும் நின்று கொண்டிருக்கிறது அதன் மேல் அப்பீல் நாங்க போறோங்கன்னா அதுக்கு மேல் அப்பீல் போறோம் காரணம் அவர் சொல்ல வந்த சொன்னது வேறு சொல்ல வந்த விதம் வேறு ஆனா நீதிமன்றம் அதை வந்து நீதிமன்றத்துக்கு எல்லா உரிமையும் இருக்கு காவல்துறையினுடைய சார்ஜ்ஷீட்டை வச்சு தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க அதனால் நிச்சயமாக நாங்கள் மேல்முறையீட்டுக்கு செல்வோம் அதுல நிச்சயமாக மாறுபட்ட ஒரு நீதி அவருக்கு கிடைக்கும் எங்களுக்கு இருக்கு அந்த கருத்து சொல்லிடுறோம் ஆனா சூழல் கொஞ்சம் வித்தியாசமான சூழல் குறிப்பாக சென்னையில சுற்றி இருக்கக்கூடிய விழுப்புரத்துல வரக்கானத்துல திண்டிவனத்துல கடலூர்ல திருவண்ணாமலையில நாகப்பட்டினத்துல எல்லா இடத்திலும் கூட மழை வெள்ளத்தால் மக்கள் பெரிய பாதிப்புக்குள்ளாயிருக்கின்றனர் சென்னையில நூற்றி இருபது மில்லி மீட்டர் மலை விழுப்புரம் கிட்டத்தட்ட நானூறு மில்லி மீட்டர் தாண்டி போய் இருக்கு வரலாறு வேணாத மலை புதுச்சேரியில இருபது ஆண்டுகளாக இல்லாத ஒரு மலை மறுபடியும் பெரிய அளவில் மக்கள் எல்லாரும் அவதி கொண்டிருக்கிறான் அதாவது நான் இப்ப தர்மாதராஜனோட சொன்னா இங்கேயும் கூட வரவேற்பு வேண்டாம் நம்ம தொண்டர்களை நம்ம அப்படியே களத்துல பாத்துக்கலாம் தொடர்ச்சியாக இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம அனைத்து நிகழ்ச்சிகள் இருக்கு அகில இந்திய தலைவர்கள் எல்லாம் வந்துட்டாங்க இது கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்பே முடிவு செய்யப்பட்ட நிகழ்வு அதுவும் ஒரு பக்கம் இருக்கு இருந்து நானும் களத்துக்கு வரணும்ன்னா விழுப்புரம் மரக்கானம் பகுதிக்கு நாம நம்முடைய மக்களுக்கு தேவையான நிவாரண உதவிகள் நம்ம கொடுக்கணும் இருந்து விழுப்புரம் மரக்காணம் திண்டிவனம் இந்த பகுதியெல்லாம் நானும் நம்முடைய தலைவர்களோடு கீழே இருக்க போறேன் இன்னைக்கு நம்முடைய ஒரு குடியோம் இருந்து ஒரு நம்முடைய மூத்த தலைவர்கள் இன்னைக்கு டெல்டா பகுதிக்கு போறாங்க உடனடியாக என்ன பிரச்சனை என்பதை பார்த்து மத்திய அரசுக்கு நாம் தெரிவிக்க வேண்டும் மத்திய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களுக்கு நாம் தெரிவிக்க வேண்டும் வெள்ள செய்த செலவு கொடுக்கணும் அரசியல் மாதிரி பாத்தீங்கன்னா குறிப்பாக நம்ம எல்லோருக்குமே தொண்டர்களுக்கு எல்லா நேரமும் தொடர்ந்து உழைக்க வேண்டும் அதனாலதான் நான் கருணாகராஜர் சொன்னேன்னா சந்திப்பு வேண்டாம் இருக்கக்கூடிய தொண்டர்கள் தலைவர்கள் நம்ம சந்திச்சு அவர்கள் எல்லோரையும் கூட இன்முகத்தோடு வர்றாங்க அவர்கள் ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு வர்றாங்க ஒரு உத்தியோகத்தோடு வர்றாங்க அதனால வர்றவங்க எல்லாரையும் உடனடியா களத்துக்கு அனுப்பிடுவோம் சென்னையில இந்த ஆண்டு பெரிய அளவுக்கு சேதம் இல்லை ஏன்னா மழை பொழிவே குறைவுதான் நூத்தி இருபது எம்எம் தான் பேச்சிருக்குமா இருந்தும் சென்னையில வழக்கமா இருக்கக்கூடிய பகுதியில எங்க எல்லாம் மக்கள் தாழ்வான பகுதியில் இருக்கிறாங்களோ அவர்களுக்கு சேதாரம் இருக்கு தொண்டர்களுக்கு வேண்டுகோள் கொஞ்சம் வந்து நீங்க வரவேற்பது கட்சி அலுவலகம் இருந்தாலும் கூட அடுத்த ஒரு வார காலம் மிக முக்கியமாக நம்முடைய பணி களத்துல தேவைப்படுகிறது நம்ம எல்லோரும் களத்துல இருக்க வேண்டும் சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் நேரடியா நானே மைக்க கலந்துட்டேங்கன்னா இரண்டாவது ஒரு பெரிய உத்தியோகத்தோடு நீங்க இருக்கிறீங்க பாரதிய ஜனதா கட்சி கடந்த மூன்று மாத காலமாக அமைப்பு பணிகள்ல நீங்க கவனம் செலுத்தி இருக்கீங்க நிறைய புதியவர்களை கட்சியில உறுப்பினர்களாக இணைச்சிருக்கிறேன் முதல்வர்களுக்கு ஒரு பெரிய பாராட்டு செல்வம் மிக கடுமையாக நீங்கள் உழைத்திருக்கின்றீர்கள் சரித்திரம் காணாத அளவுக்கு வரலாறு காணாத அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சியில உறுப்பினர்கள் இணைந்திருக்கின்றனர் இதற்கு முன்பு பாரதிய ஜனதா கட்சியில எவ்வளவு உறுப்பினர்கள் இருந்தாங்களோ நேற்று நான் சொன்னா எட்டு மடங்கு அதிகமாக இருக்கின்றார்கள் காரணம் நரேந்திர மோடி ஐயா அவர்களுடைய ஆட்சி பத்தாண்டு காலம் முன்னிப்பா பார்த்திருக்கிறாங்க பத்தாண்டு காலம் பார்த்திருக்கிறாங்க இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது இன்னும் உறுப்பினர் சேர்க்கை நடந்து கொண்டிருக்கிறது தீவிர உறுப்பினர் சேர்க்கை நடந்து கொண்டிருக்கிறது தமிழகம் முழுவதுமே கிளை அளவுல நம்முடைய தலைவர்களுக்கான தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது இன்னும் ஒரு வாரம் கழித்து நம்முடைய மண்டல தலைவர்களுக்கான தேர்தல் நம்முடைய மாவட்ட தலைவர்களுக்கான தேர்தல் நடத்த அதன் பிறகு அகில இந்திய தலைவர் வரைக்கும் வரிசையா அந்த ப்ராசஸ் இருக்குதுங்கண்ணா அதனால் இந்த மாதமும் கூட அனைத்துக்கு அதிக நேரம் நான் கொடுக்க வேண்டியிருக்கிறது அதற்கும் உங்களுக்கு ஒரு பெரிய நன்றி என தெரிவிச்சுக்கிறேன் நிறைய புதியவர்கள் அதாவது கட்சி உறுப்பினர்கள் நான் பொறுப்புல வர்றேன் நீங்களே வந்திருக்கீங்க நான் கட்சிக்கு நேரம் கொடுக்குறேன் நான் கிளைத் தலைவராக வர்றேன் நான் மண்டல் தலைவராக வருவதற்கு ஆசைப்படுகின்றேன் அதனால் நானும் இந்த கட்சியில உழைக்க வேண்டும் என்று இத்தனை காலமாக உறுப்பினராக இருந்தவர்கள் இன்னைக்கு விழிப்புணர்வுக்கு வர்றீங்க அதற்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை பாராட்டுக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் அதே நேரத்தில் நீங்க வந்திருக்கக்கூடிய எல்லோரும் வேகமா நாங்க பார்த்தோம் எல்லோரும் வேகமாக பார்த்து உங்களுடைய அன்பை நிச்சயமாக கொள்கின்றோம் அதே நேரத்துல மிகச் சுருக்கமாக இந்த நிகழ்ச்சியை முடித்துவிட்டு நம்முடைய தொண்டர்கள் தலைவர்கள் வந்திருப்பவங்க எல்லாம் நண்பான வேண்டுகோள் கொஞ்சம் தளத்துல உங்க பகுதி விழுப்புரம் பகுதியிலிருந்து யாராவது வந்திருந்தா கொஞ்சம் உடனடியா விழுப்புரத்துக்கு திரும்பிப்போங்க புதுச்சேரிக்கு உதவி பண்ணுங்க கடலூர் பகுதி பக்கத்துல இருந்தா கொஞ்சம் முடிச்சொடனே கடலூருக்கு வேகமா போங்க அடுத்த ஒரு வார காலம் கீழ இறப்போம் மக்கள் திறப்போம் மக்களுக்கு தேவையான பணிகளை செய்வோம் அதனால் வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து ஆஹ் அடுத்த நிகழ்வு நம்முடைய அகில இந்திய பொதுச்செயலர் தருண்ஜிக்கு அவங்க இருக்கிறாங்க முன்னாள் கர்நாடகா மாநிலத்தினுடைய தலைவர் நளின் கட்டில் கட்டீல் இவங்க அனைத்து தேர்தலை மேற்பார்வை செய்வதற்காக வந்திருக்கின்றார்கள் அந்த நிகழ்வும் ஐயாவும் உமகால்ல ஒன்றரை மணிலிருந்து நடக்க இருக்கு அங்க போக வேண்டிய தலைவர்கள் அங்க நம்ம சந்திப்போம் இங்க தொண்டர்கள் தலைவர்கள் கொஞ்சம் கவனம் வேகமா காரணம் நேரம் அதிகம் இல்லை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்கின்ற தேர்தல் தமிழ்நாடு அரசியல் தளத்தை பொறுத்தவரை கடுமையாக உழைத்து ஒரு பெரிய மாற்றத்தை மக்கள் எதிர்பார்க்கிறாங்க கொடுக்கணுங்கன்னா எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து ஒரு பெரிய அன்பு மலையால் நேற்றிலிருந்து இன்று கோயம்புத்தூர் சென்னை எல்லா இடத்திலும் ஒரு நம்முடைய அலுவலகத்துல பெரிய அன்பு மலை எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பாசமும் குறிப்பாக ஒரு உத்தியோகம் இருக்கிறது அப்படிங்கற பார்க்க முடியுதுன்னா எல்லாரும் நன்றி தெரிவித்து என்னுடைய பேச்சு முடித்துகின்றது ஆனா மீடியா நண்பர்களுக்கு வந்ததுக்கூடிய மீடியா நண்பர்களுக்கு நன்றி தெரிவித்து கொள்கிறோம்ன்னா டீட்டெல்லா நான் உங்களுக்கு நேத்தே சமய சில விஷயங்கள் பேசணும் அப்படின்னு இந்த சுற்றுப்பயணம் நான் உடனடியாக விழுப்புரம் போறத முடிச்சு வந்து உங்கள்கிட்ட பேசுறவங்க டீட்டெயில் நான் பேசுறேன் அதே நேரத்துல இரண்டு மூன்று விஷயம் கெச்சராஜா அண்ணா இன்னைக்கு காலையில அஹ் இந்த சிறப்பு நீதிமன்றத்துல அவர் போட்ட ஒரு இரண்டு சமூக வலைத்தள பதிவு சம்பந்தமாக நீதிபதி அவர்கள் தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க அதை பரிசீலித்துக் கொண்டிருக்கின்றோம் ஆர்டர் காப்பி கைக்கு வரலீங்கன்னா முழுமையாக பாரதிய ஜனதா கட்சி அண்ணன் ஹெச்ராஜ் அவர்களோடு நிற்கும் நின்று கொண்டிருக்கிறது அதுக்கு மேல் அப்பீல் போறோம் காரணம் அவர் சொல்ல வந்த சொன்னது வேறு சொல்ல வந்த விதம் வேறு ஆனால் நீதிமன்றம் அதை வந்து நீதிமன்றத்துக்கு எல்லா உரிமையும் இருக்கு காவல்துறையினுடைய சார்ஜ் ஷீட்டை வச்சு தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க அதனால் நிச்சயமாக நாங்கள் மேல்முறையீட்டுக்கு செல்வோம் அதுல நிச்சயமாக மாறுபட்ட ஒரு நீதி அவருக்கு கிடைக்கும் என்கின்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குங்கண்ணா பத்திரிகை நண்பர்களுக்கு அந்த கருத்து சொல்லிடுறோம் நாளைக்கு சாயங்காலம் அந்த சுற்றுப்பயணத்தை முடித்து விட்டு வந்து ஒரு முறைப்படி அமர்ந்து ஏன்னா அந்த கூட்டத்தில் பத்திரிகையாளர் சந்திப்பு ஃப்ரீயாவும் பண்ண முடியாதுங்கண்ணா கீழே முறைப்படி ஒரு சித்தாம் பிரஸ் கான்பரன்ஸ் நாளைக்கு எல்லாம் உங்களை பார்த்து நிறைய விஷயங்கள் பேசுவதாக சொல்லியிருந்தோம் ஒரு மணி நேரம் இருக்கும் நிச்சயமா பேசுறோம் வந்திருக்கூடிய எல்லா பத்திரிகை நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் நன்றிங்கண்ணா வணக்கம் வணக்கம்